சுருக்கமா உங்களுக்கு ஷார்ட்டா நீங்க புரியறதுக்கு ஹஜ்ஜை பத்தி பிற எட்டுக்கு நம்ம திரும்ப அல்லாஹும்ம லப்பைக்க ஹஜ்ஜத்தன்னு சொல்லிட்டு இஹ்ராமுடைய ட்ரெஸ் எல்லாம் அணிஞ்சுக்கிட்டு நம்ம மினாவுக்கு போயிடுவோம். பிற எட்டு காலையில போயிட்டு லொஹரு, அசரு, மகரிப், இஷா, சுபு இந்த அஞ்சு வக்து அங்க தொழுவோம். ரெண்டு ரெண்டு ரக்காயத்தா தொழுவோம். தனித்தனியா தொழுவோம். தனித்தனியானா லொஹர் அசரோட சேர்க்காம ஜமாத்தா வைப்போம். ஆனா தொழுகை தனித்தனியா தான் இருக்கும். லொஹர லொஹர் நேரத்துல, அசர அசர் நேரத்துல, மகரிப் மகரிப் நேரத்துல, இஷா இஷா நேரத்துல. சுபுக நம்ம எப்போதும் ஜம்மு செய்ய முடியாது. முடிஞ்சு. இந்த பிற எட்டுல தொழுகையை தவிர வேற என்ன இபாதத்து? ஒண்ணும் இல்லை. தல்பியா ஓதிக்கிட்டே இருக்க வேண்டியது, அதான் இபாதத்து. பிற ஒன்பதுக்கு காலையில நம்ம புறப்படுவோம், அரஃபாக்கு போவோம். லொஹருக்குள்ளார அரஃபா போய் சேர்ந்துடணும். அங்க போன உடனே நம்ம தேவையான ரிஃப்ரெஷ்லாம் ஆகிக்கிட்டு லொஹரையும் அசரையும் சேர்த்து லொஹர் நேரத்தில் தொழுதுருவோம். ரெண்டு ரெண்டு ரக்காயத்தா தொழுவோம். ஒரு பாங்கு சொல்லப்படும், காம சொல்லப்படும், லொஹர் தொழுவோம். திரும்ப காம சொல்லப்படும், அசர் ரெண்டு ரக்காயத்தை தொழுதுருவோம். தொழுதுட்டு ஏதாவது நமக்கு சாப்பாடு கீப்பாடு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு, ஏதாவது கொஞ்ச நேரம் அசதியாக இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் முக்கால் மணி நேரம் படுத்துட்டு அதோட ரெடி ஆயிடும். துவா செய்யறதுக்கு ரெடி ஆயிடணும். நம்ம டென்ட்டுக்குள்ளாரையோ டென்ட்டுக்கு வெளியிலேயோ போய் நின்று கிபிலாவை முன்னோக்கி துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். கால் வலிக்குதே, ஆ கால் வலிக்க வலிக்க நிக்கணும், சரிங்களா இல்லையா? கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். சூரியன் மறையிற வரைக்கும் துவா கேட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து புறப்பட சொல்லுவாங்க. நம்ம புறப்பட்டு முஸ்தலிஃபா வருவோம். அங்க வந்துதான் மகரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுவோம். மகரிப் மூன்று ரக்காயத்து, இஷா ரெண்டு ரக்காயத்து தொழுதுட்டு வித்திர தொழுதுட்டு உடனே படுத்துடணும். அப்புறம் படுத்தணும், ரெஸ்ட். அல்லா பாருங்க எப்படி வச்சுட்டா பாருங்க. இந்த பட்டியல கஷ்டம் நின்னில ரெஸ்ட் எடுத்துட்டு உடனே ரெஸ்ட் எடுத்துட்டு சுபுகுடைய வக்து வர்றதுக்கு முன்னாடியே ரெடியாகி ஒழு செஞ்சு கரெக்டா அந்த சுபுடைய வக்து வரும்போது அதான் சொல்லுவாங்க. ரெண்டு ரக்காயத்து சுன்னத்து, ரெண்டு ரக்காயத்து ஃபர்ல தொழுதுட்டு அங்க நின்றுக்கிட்டு நம்ம துவா கேட்கணும். கிப்லாவை முன்னோக்கி கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும், நின்று கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். கடைசியில சூரியன் முடியறதுக்கு சில நிமிடங்கள் இருக்குன்னு தெரியும் பொழுது அங்கிருந்து நம்ம மினா நோக்கி புறப்படுவோம். அப்ப பிற எத்தனை ஆயிருக்கும்? சரியா? இந்த பத்து அன்னைக்கு நம்ம நாலு அமல்கள் செய்யணும். இந்த நாலுல எதையும் முன்னாடி பின்னாடி செஞ்சாலும் தப்பு கிடையாது. முதல் அமல் என்ன? ஜம்ராத்துல கல்லெறிகிறது. சரியா? கடைசி ஜம்ரா பெரிய ஜம்ரான்னு சொல்லுவாங்க. அங்க மட்டும் ஏழு கல் எறிவோம். அந்த ஏழு கல் எரியிற வரைக்கும் நம்ம தல்பியா ஓதிக்கிட்டே இருக்கணுமா? அப்ப தல்பியாவை எங்க ஆரம்பிச்சிருப்பீங்க நீங்க? வேற எட்டுக்கு நம்ம அசிசியால ரூம்ல இருந்து கிளம்பும் போது சொன்னோமா இல்லையா? அங்க ஆரம்பிக்கிற தல்பியா எங்க வந்து முடியும்? ஜம்ராத்துல கல் எறிகிற வரைக்கும் நீங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். கல் எறி கையை தூக்குறீங்கல்ல, அப்பதான் தல்பியா ஸ்டாப். ஃபர்ஸ்ட் கல் எறிவது பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர், அடுத்த கல்லுக்கெல்லாம் வெறும் அல்லாஹ் அக்பர். ஏழு கல் எறியணும். ஜம்ராத் கல் எறிஞ்சிட்டீங்களா? அதுக்கப்புறமா குர்பானியா இருக்கணும். குர்பானியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே அங்க கவர்மெண்ட்டுடைய அந்த டிபார்ட்மெண்ட்ல நம்ம டோக்கனை கட்டிடுவோம். அதனால மைண்ட் ஃப்ரீ. அதுக்கப்புறமா நம்ம டென்ட்டுக்கு வந்ததுக்கு பிறகு முடிய மொட்டை அடிச்சுக்கணும். ஆண்கள் மொட்டை அடிச்சிருவாங்க, பெண்கள் அதே போல உம்ராக்கு வெட்டின மாதிரி ஒரு விரலுடைய நுனி அளவுக்கு மட்டும் வெட்டி முடிஞ்சிருச்சுமா. கல்லை எரிஞ்சிட்டு நீங்க முடி வெட்டிட்டீங்கன்னா ஸோ இஹ்ராம் ஃபினிஷ்ட். நீங்க நல்லா சோப்பு போட்டு ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு நம்ம நார்மல் ட்ரெஸ்ஸை போட்டுக்க வேண்டியதான், முடிஞ்சிருச்சு. ஆண்களுக்கு தான் மெயினாக, அவங்க தான் எப்போதும் எப்போதும் இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. நம்ம இஹ்ராம் கழட்டிட்டு நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு வந்துடுது. அதுக்கப்புறமா நம்ம காபத்துல்லால போய் தவாஃபு ஜியாரா செய்யணும். அந்த தவாஃபுக்கு பேர் என்ன? நாலு அமல்மா. இதுல எதை வேணாலும் முன்னாடி பின்னாடி செய்யலாம். இப்ப காபத்துல்லால போய் தவாஃபு ஜியாரா பிற பத்துக்கு செய்ய முடியல, பதினொன்னுக்கு செய்யலாம், பன்னெண்டுக்கு செய்யலாம், பதிமூணுக்கு செய்யலாம். இல்ல நம்ம மக்காவுக்கு ரூமுக்கு போனதுக்கு பிறகு கூட செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா அது வரைக்கும் முழு இஹ்ராம்ல இருந்து நம்ம வெளியாக முடியாது. பார்ட் ஆஃப் இஹ்ராம்ல இருந்து தான் வெளியாகிரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது செய்யாம யாராவது ஊருக்கு போனாலும் அவங்களுடைய ஹஜ் நிறைவேற முடிஞ்சுமா. அதுக்கப்புறமா நம்ம பிற பதினொன்னுல மினால தங்கியிருப்போம், பன்னெண்டுல மினா தங்கியிருப்போம், பிற பதிமூணுல அசர் வரைக்கும் மினால தங்கியிருப்போம். ஸோ பிற பதி பதினொன்னுல என்ன செய்வோம்? எட்டுல என்ன செஞ்சோமோ அதான் செய்வோம். ரெண்டு ரெண்டு ரக்காயத்தா எல்லா தொழுகையும் தொழுவோம், சரிங்களா? மற்ற நேரங்கள்ல தல்பி தக்பீர் ஓதிக்கிட்டு இருப்போம். இப்ப இப்ப என்ன ஓதுவோம்? தக்பீர் ஓதுவோம், குரான் ஓதுவோம், தக்பீர் ஓதுவோம். பிற பன்னெண்டுலயும் அதை தான் செய்வோம், பிற பதிமூணுலயும் அதான் செய்வோம். அடுத்து மினாவுக்குன்னு உள்ள இந்த மூணு நாள்ல உள்ள விசேஷமான அமல் என்ன? லொஹர் தொழுகைக்கு பிறகு கல்லெறிகிற நேரம் ஆரம்பிக்கும். அடுத்த நாள் சுபுகு தொழுகை வரைக்கும் கல்லெறியலாம். அடுத்த நாள் லொஹருக்கு முன்னாடியும் போக கூடாது, அடுத்த நாள் சுபுகத்தானாலும் தப்பா போயிடும். இப்ப மூணு ஜம்ரால கல்லெறியணும். எத்தனை ஜம்ரால? பிற பத்துல எத்தனை ஜம்ரால கல்லெறிஞ்சோம்? ஒன்லி ஒன் ஜம்ரா, பெரிய ஜம்ரா. இப்ப மூணு ஜம்ரால முதல்ல சின்ன ஜம்ரா ஏழு கல்லு, சரிங்களா? மக்காவை இடதுபுறமா ஆக்கிக்கிட்டு நம்ம எரிய எரியணும். அடுத்து நடு ஜம்ரா, அங்கேயும் அதே போல ஏழு கல் எரியணும். இந்த முதல் ஜம்ரா சின்ன ஜம்ரால கல் எறிஞ்சிட்டு ஏழு கல் எறிஞ்சிட்டு தள்ளி வந்து நின்று கிபிலாவை முன்னோக்கி துவா கேட்கணும். ரெண்டாவது ஜம்ரா நடு ஜம்ரால கல் எறிஞ்சிட்டு கொஞ்சம் தள்ளி வந்து துவா கேட்கணும், லாங் துவா கேட்கணும். இதுவும் அப்படிதான் லாங் துவா. மூணாவது ஜம்ரா பெரிய மூணாவது ஜம்ரா பெரிய ஜம்ரால கல் எறிஞ்சிட்டு நோ துவா, உடனே ஃபௌரன் ரிட்டர்ன் வந்துடணும். ஸோ இதே போல தான் பிற பன்னெண்டுக்கு செய்வோம், பிற பதிமூணுக்கு செய்வோம். அதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு வந்துடும். இதோட நம்முடைய ஹஜ்ஜுடைய அமல் முடிஞ்சிருச்சு. ஊருக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம தவாஃபுல் விதா, தவாஃபுல் விதா.